வந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் ஒரு ஒரு தொழிலை சிறப்பாக செய்வாங்க. ஒரு தொழிலை சிறப்பாக செய்கிறவங்க யார்? மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் தொழிலை சிறப்பாக செய்வாங்க. சிலர் வந்து மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது, நல்லா இல்லாமல் நாம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ வந்து ஒரு மருத்துவர் இருக்கார், அவர் எப்படிப்பட்ட எப்படி நல்ல மருத்துவர், அந்த மருத்துவர் சிறப்பாக தொழில் பண்ணணுன்னா என்ன பண்ணணும்? மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். இப்போ வந்து நம்ம உறவினர்கள் சொந்தக்காரங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க? இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க யார இவங்க வந்து நாசமாக போயிடணும், ஒரு உடம்புல நோய் இருக்கா, சந்தோஷப்படுவாங்க. ஆ வந்துருச்சாம, சுகர் வந்துருச்சு அவளுக்கு, அவனுக்கு வந்து சுகர் வந்துருச்சு, அவருக்கு வந்து சுகர் வந்துருச்சு, அவ்வளோதான், அப்படியா அப்படியா, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி அந்த மாதிரி நினைக்கிற உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏதாவது நோய் வந்துருச்சு, ஏதாவது கஷ்டம் வந்துருச்சு, ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இதாயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஃபெயில் ஆகிட்டாப்புல பரீட்சையில், இப்படி கேட்டு சந்தோஷப்படுறவங்க மத்தியில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இந்த மருத்துவர்கள்லாம் பாருங்கள், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு சிகிச்சை பண்ணுறாங்க பாருங்கள், குணமடையணும். அதாவது மற்றவங்க நோயோடு இருந்தால் கஷ்டப்படுறவங்க அதை பார்த்து நினச்சி சந்தோஷப்படுறவங்க மத்தியில் அடுத்தவங்களுடைய நோயை குணப்படுத்தி சந்தோஷப்படுறாங்க பாருங்கள், அந்த அந்த மருத்துவர்கள் எவ்வளோ உயர்ந்தவங்கள. அப்போ யாராவது ஃபெயில் ஆகிட்டு, இப்போ சொந்தக்காரங்களை யாராவது ஃபெயில் ஆகிட்டாக்கா சந்தோஷப்படுவாங்க. அதாவது தெ சொந்தக்காரங்க யாராவது நம்ம பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க மத்தியில் எல்லாரும் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார் பாருங்க அந்த ஆசிரியர், அவர் எவ்வளோ பெரிய ஆள். அதான் கடவுள் ஆசிரியர். அப்போது மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா மட்டும்தான் ஒரு ஆசிரியரால் நல்லா பாடம் நடத்த முடியும். இப்போ எப்படி வந்து உறவினர்கள் சொந்தக்காரங்கன்னா வந்து நம்ம நல்லா இல்லைன்னா அவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா, அப்படிப்பட்டவங்க எப்படி ஒரு ஆசிரியராக இருக்க முடியும்? ஒரு ஆசிரியர் இருந்து சிறப்பாக கல்வி கற்க முடியும், கல்வி கற்பிக்க முடியும். மற்றவங்க மற்றவங்களுக்கு ஒரு நோய் வந்தால் சந்தோஷப்படுற ஒரு ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் எப்படி ஒரு மருத்துவராக இருந்தால் நல்லா மருத்துவம் மருத்துவம் பார்ப்பார் அவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் மருத்துவம் பார்த்தா எப்படி நல்லா பார்ப்பார்? அவருக்கு உனக்கு அவரு உனக்கு தெரிஞ்ச ஒரு பா சொந்தக்காரர், அவருக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா அதை நினச்சி நீ சந்தோஷப்படுறன்னா, நீயே வந்து நாளைக்கு மருத்துவரானா எப்படி நீ சிறப்பாக மருத்துவம் பார்ப்ப? நீ ஒரு சிறப்பான மருத்துவராக நீ எப்படி இருப்ப? அப்போது எந்த ஒரு தொழிலையும் சிறப்பாக செய்கிறதுக்கு மற்றவங்க நல்லா இருக்கணும், அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை ரொம்ப அவசியம். மற்றவங்க நல்லா இருக்கணும், அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். அதுதான் வந்து மற்றவங்க அழியணும்னு நினச்சிட்டாலே நீங்கள் வந்து ஒரு தகுதியற்றவராக ஆயிடுறீங்க. மற்றவங்களுடைய அழிவை பார்த்து சந்தோஷப்பட்டாலே தகுதியற்றவராக ஆயிடுறீங்க.
அதனால் வந்து அது மாதிரி நினச்சா மட்டும் போதாது, அதுக்கான செயல்களையும் ஈடுபடணும். மற்றவங்க நல்லா இருக்கிறதுக்கான நான் நினைப்பேன், நினைப்போட நிறுத்திக்க கூடாது, செய்யணும். இப்போ என் மனசு நினச்சிக்கிட்டே இருக்கும், மக்களுக்கு இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் இவ்வளோ நாள் நினச்சி நினச்சிக்கிட்டே தான் இருக்கும், அது நினச்சிக்கிட்டே இருக்கும். நான் அதை பற்றி எதுவுமே பேசலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரியுது நிறைய விஷயத்துக்கு சொல்யூஷன் எனக்கு தெரியுது, நான் அதை பற்றி பேசலைன்னா அப்போவும் எனக்கு கெட்ட குணம் வந்துடும், நான் ஒரு தகுதியற்றவராக மாறிடுவேன். எனக்கு மருத்துவம் தெரியும்பா, நான் எல்லாருக்கும் குணப்படுத்துறதுக்கான மருத்துவம் தெரியும், ஆனால் நான் அதை செய்யலை அப்படின்னா அப்போ அவரும் வந்து ஒரு தவறான ஒரு மருத்துவர் தான். செய்யணும் முதல்ல. நமக்கு தெரிஞ்சால் மட்டும் போதாது, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா மட்டும் போதாது, அதை நம்ம செயல்படுத்தணும். அப்போ தான் நம்ம மனசு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் மற்றவங்க அழிஞ்சால் சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு தொழிலை செய்ய முடியும், உங்கள் தொழிலை சிறப்பாகவே செய்ய முடியாது. மற்றவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும், அதுதான் நமது சந்தோஷமாக இருக்கணும். மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம்னா நாம் நம்ம தொழிலை சிறப்பாக செய்ய மாட்டோம். இப்போ உங்களுடைய சொந்தக்காரர் வந்து இப்போ நம்முடைய சொந்தக்காரர் வந்து வ வறுமையில் இருக்கார்ப்பா, ஏழ்மையில் இருக்கார், சாப்பிட்றது கூட வழி இல்லை, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன்னா நானே நாளைக்கு ஒரு ஹோட்டல் நடத்துகிறேன்னு வச்சுக்கோங்க. ஹோட்டல் நடத்தும்போது ஏன் நான் நடத்துகிற அந்த ஹோட்டலில் நான் வயிறார சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு நான் எப்படி நினைக்க முடியும்? என்ன எனக்கு என எனக்கு வரலாறு இருக்கும். நான் வந்து மற்றவங்க பசியோடு கிடக்கும்போது சந்தோஷப்பட்ட ஒருத்தன் நானே நாளைக்கு ஒரு ஹோட்டல் நடத்துகிறேன்னு வச்சுக்கோங்க, பொழப்புக்காக ஒரு ஹோட்டல் நடத்துகிறேன், என் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகணும், அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டு போகணும் அப்படின்னு நான் எப்படி நினைக்க முடியும்? நான் அப்போ அப்படி நினைக்கணும் அப்படின்னா, நான் அப்படி நினைக்கணும், சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகணும், வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கணும்னா, யார் பசியோடு இருந்தாலும் நான் அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. அது உறவினராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், யார் பசியோடு இருந்தாலும், எதிரியாக ஆனாலும் பசியோடு இருந்தால் சந்தோஷப்படக்கூடாது. எதிரியே ஆனாலும் அவங்களுக்கு நோய் வந்தால் நீ சந்தோஷப்படாத. உனது எதிரியே ஆனாலும் அப்படி நீ சந்தோஷப்பட்டனா நீ தகுதியற்றவராக ஆகிவிடுவாய். ஒரு தொழிலை வந்து சிறப்பாக செய்வதற்கு, ஒரு லட்சியவாதியாக இருப்பதற்கு நீ நீ தகுதியற்றவராக ஆகிடுவ. உனது எதிரியே ஆனாலும் எதிரிகள் சாகட்டும்னு நினைக்காத. சாகட்டுங்கிற சிந்தனையே உனக்குள்ளே வரக்கூடாது. அழியட்டும், உனக்கு பிடிச்சவங்க மட்டும் நல்லா இருக்கட்டும், எதிரின்னா அழிஞ்சிரட்டும், அந்த அழியட்டுங்கிற சிந்தனையே வரக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்குள்ளே தான் நம்மளுடைய மோதல்கள், சண்டை சச்சரவுகள்லாம் அதுக்குள்ளே தான். ஒரு பார்டரை தாண்டி போயிடக்கூடாது. நம்ம தொடர்ந்து சண்டை போடணும், அதுக்கு நீ உயிரோடு இருக்கணும். நீ நல்லா இருந்தால் தான் நான் உன் கூட சண்டை போட முடியும், சண்டை போட முடியும் அப்படி நினைக்கணும். அதுதான் அன்பான சண்டை. சண்டைனாலே தப்பு கிடையாது. நீ நல்லா இருக்கணும்ப்பா, ஏன்னா நான் உன் கூட சண்டை போடணும், நான் உன்னோட அன்பு செலுத்தணும், திரும்பவும் வந்து பேசணும், திரும்பவும் பழகணும், திரும்பவும் சண்டை போடணும். அப்போ நீ நல்லா இருக்கணும்.
நீ அழிஞ்சு போயிட்டேன்னா, நீ நோய் வந்துச்சுன்னா அப்புறம் உன் கூட சண்டை போட முடியாத, நீ சீக்கிரமாக போய் சேர்ந்துருவியே, அப்போ நீ நீ இல்லைன்னா நான் போய் யார்கிட்ட போய் சண்டை போடுவேன், நான் யார்கிட்ட திரும்பவும் சமாதானமாவேன், யார்கிட்ட கோவிச்சுக்குவேன், நீ அப்போ எனக்கு என்கிட்ட வந்து யார் சண்டை போடுவாங்க, நீயும் போயிட்டேன்னா என்கிட்ட சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லையே, என்ன திட்டுறதுக்கு ஆள் இல்லையே, அல்லது எனக்கு திட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. அதனால் எதிரியாக, அதனால் நீ நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து டைம் பாஸ் ஆகும் சண்டை போடுறதுக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரி யோசிக்கணும். அதனால் என்றைக்குமே வந்து எதிரிகள்னால் சாகட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எதிரிங்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம நண்பர் தான். நமது நண்பர் தான் ஒரு நேரம் எதிரியாக இருப்பார், மீதி நேரம் ந நண்பராக மாறுவார். எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் எல்லாமே இருக்குது. அதை நம்ம நமக்கு பிடிச்சவங்ககிட்ட இருந்து நம்ம பார்க்கணும். நம்ம பிடிச்சவங்ககிட்ட இருந்து ஒருவரிடம் அவரிடம் உள்ள எதிரியை நம்ம பார்க்கணும். அவர்கிட்ட இருக்கிற அவர்கிட்ட இருக்கிற நல்லவரையும் பார்க்கணும், பொறாமை பிடிச்சவரையும் பார்க்கணும், நம்ம நண்பர்கிட்ட எல்லாத்தையும் பார்க்கணும். நம்மக்கிட்டேயும் இருக்குது பொறாமை பிடிச்சது குணம், எதிரியாக எதிரான குணம் எல்லாமே இருக்குது. அதை நம்ம நாம் வந்து வெளிப்படுத்தணும். யார்கிட்டயாவது நமக்கு பிடிச்சவங்ககிட்ட வெளிப்படுத்தணும். நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு உரிமையாக உள்ளவங்ககிட்ட நாம் ஒரு எதிரியாக நடந்து போ நடந்து பொறாமைப்படணும். எதிரியை நமது நண்பரை பார்த்து நம்ம பொறாப்படணும் பொறாமைப்படணும், அவரை எதிரியாக பார்க்கணும். ஆனால் எதிரிங்கிறது என்னது? அவரை அழிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. அது வந்து எதிரி கிடையாது. ஏன்னா நான் மாறிக்கிட்டே இருப்பேன். நான் நல்லவனாகவும் இருப்பேன், கெட்டவனாக இருப்பேன், பொறாமை பிடிச்சவனாக இருப்பேன். ஆனால் எல்லா உணர்வுகளையும் நான் வெளிப்படுத்துறதுக்கு என் நண்பன் எப்போதும் எனக்கு உயிரோடு வேணும், ஆரோக்கியமாக இருக்கணும். சண்டை போடுறதுக்கு வேணும், அன்பு செலுத்துவதற்கும் என் நண்பன் எப்போதும் எனக்கு வேணும். அப்படி அதுதான் வந்து அவன் செத்து போயிட்டான்னா நான் யார்கிட்ட போய் சண்டை போடுவேன், யார்கிட்ட போய் நான் பொறாமைப்படுவேன்? அப்போ அவன் ஆரோக்கியமாக இருக்கணும். காலம் ஃபுல்லாக நான் பொறாமைப்படுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் அன்பு செலுத்துறதுக்கும் அடிச்சுக்கிறதுக்கும் திட்டுறதுக்கும் அப்புறம் கட்டி பிடிச்சிக்கிறதுக்கும் உறவு உறவு பாராட்டுறதுக்கும் நான் தியாகியாக கூட சில டைமில் நான் பொறாமைப்படுவேன். சில டைமில் நான் ஒரு தியாகம் செய்வேன் அவனுக்காக. அவனை பார்த்து அதே அவனை பார்த்து நான் அப்புறமா பொறாமைப்படுவேன். எனக்குள்ளே பல விஷயங்கள் இருக்குது, பல பேர் இருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் வந்து வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு ஆள் தேவை. எனது உணர்ச்சிகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு எனக்கு ஒரு வடிகால்கள் தேவை. அதுதான் உறவுங்கிறது. அப்போ அதுக்கு அவங்க உயிரோடு இருக்கணும். அப்போ இந்த உலகத்தில் யாருமே அழியணும்னு நினைக்கவே கூடாது. அது மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம், அது எல்லாம் தாண்டிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், பரிதாபத்திற்கு நிலைமை. கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி அவ்வளோதான். ஐசி வார்டில் அட்மிட் பண்ணுங்கள், எமர்ஜென்சி இது. அதனால் பார்டரை தாண்டிடக்கூடாது. அதனால் நான் இறுதியாக சொல்கிறேன் என்னென்னா, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எதை செஞ்சாலும் நல்லாயிருக்கும். மற்றவங்கள துன்பப்படுறதை பார்த்து அழிஞ்சிற பார்த்து சந்தோஷப்பட்டீங்கன்னா நீங்கள் எதை செஞ்சாலும் நல்லா இருக்காது, அந்த வேலை நல்லா இருக்காது. ஏன்னா ஒரு வேலை ஏன் நல்லா செய்கிறோம், மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அதை நல்லா செய்ய முடியும். ஒரு டாக்டர் வந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா தான் அந்த தொழிலை நல்லா செய்ய முடியும். மற்றவங்க நான் அழிஞ்சு போனால் அதை பார்த்து சந்தோஷ சந்தோஷப்படுற ஒரு மருத்துவர் எப்படி நல்ல தொழில் நல்லா மருத்துவம் பார்க்க முடியும்?
அவருடைய சந்தோஷமே மற்றவங்கள குணப்படுத்தி பார்க்குறது தான் அப்படிங்கும்போது அந்த அப்போ தான் அந்த தொழிலை அவரை சிறப்பாக செய்ய முடியும். ஒரு என்ஜினியர் நல்லா மற்றவங்கள சந்தோஷப்படுத்துகிறதா இருந்தால் மட்டும்தான் அவரால் நல்லா அந்த வீட்டை கட்ட முடியும், வீட்டை கட்டி கொடுக்க முடியும் கஸ்டமருக்கு. ஏன்னா கட்ட ஏன்னா அவர் சந்தோஷப்படுறது தான் அவருக்கு சந்தோஷம். அவருக்கு மற்றவங்க சந்தோஷப்படுறத பார்த்தா சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம்.